நம்ம வந்து கனவுல தூங்கிட்டு தூங்கும் பொழுது கனவு வருது. அந்த கனவு வந்து நம்ம ஏற்கனவே நம்ம மெமரி பாயிண்ட், நம்ம நினைவகத்திலிருந்து வருது, அல்லது வந்து நிறைவேறாத ஆசைகள் இந்த மாதிரி இருந்தெல்லாம் வருது. இது இரண்டும் இல்லாம வேற விதமான கனவுகள்லாம் அதில் வந்து நுழையுது.
எப்போதும் கனவுன்னு சொன்னாலே உங்களுக்கு கனவு முக்கியம் இல்லைங்கிறது தான் அர்த்தம்.
கனவுகள்.
நீங்க கனவுல ஒன்று காண்றீங்க, காலையில் எழுந்தோடனே நீங்க அந்த கனவு முன்னால போகிறது இல்லை தான், அது அங்கால விட்டுட்டு நீங்க உங்க வேலையை பார்க்குறீங்க.
ஆமாங்க, சரிங்க. ம்.
அதனால அதே மாதிரி கனவெல்லாம் கனவாக விட்டுட்டு போகிறது தான் நல்லது. அது நம்ம அதை போட்டு அதை மைண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ. ம்.
சில கனவு நடந்துருமோன்னு நினைச்சாலும் கூட அது நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
சில நேரங்களில் சில ஏதாவது சில கனவு கனவு பலிக்க கூட செய்யும்.
ம்.
சில கனவுக்கு பலம் பார்ப்பாங்க.
ம்.
இதெல்லாம் வேண்டாத வேலை, அதெல்லாம் தேவையில்லை.
ம்.
நீங்க உங்களை நம்புங்க, நல்லதை நினைச்சிட்டு நல்லதே பண்ணிட்டு போங்க.
ம். ம்.
அதுதான் உங்களுக்கு விஷயம். இந்த கனவுல இப்படி நடந்துச்சா அப்படி நடந்துச்சா, அல்லது இது அப்படி நடந்துருமோ, நமக்கு நல்லா நடந்துருமோ மோசமாக நடந்துருமோ, இதெல்லாம் அதெல்லாம் உங்க மனசை நீங்க பலவீனப்படுத்துது.
ம். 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 ம்.
அதனால நல்லதுதான் நடக்கும், நல்ல விஷயம் தான் நல்லது நடக்கும்.
ம். ம்.
நாம நல்லதே நினைச்சு நல்லதே செய்வோங்கிற ஒரு தைரியத்தோட நீங்க வந்து போயிட்டே இருக்கணும்.